வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நடந்த குரூப் 2ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? குரூப் 2 நடந்த ஒரு கொஸ்டின் தான் பார்க்க போறோம். Maths question. Question என்ன அப்படின்னா, ஒரு நீச்சல் குளம் 24 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்டது. ஒரு நீச்சல் குளம் இருக்குதான், அது வந்து 24 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்டதான். அப்ப ஒரு நீச்சல் குளம் இருக்கு, அது 24 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்டது. அதனுடைய அகலம் என்ன? 15 மீட்டர். ஓகேங்களா? அந்த நீச்சல் குளம் வந்து என்ன வடிவம் அப்படின்றது கொடுக்கலாம் நமக்கு. ஓகேங்களா? அப்ப 3D அப்படிங்கிறதுனால நீளம் அதிகமா இருக்கு, அகலம் குறைவா இருக்கு. அப்ப நம்ம இது வந்து என்ன வடிவம் சொல்லி நம்ம எடுத்துக்கலாம், கன செவ்வகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஒரு நீச்சல் குளம் அப்ப கன செவ்வக வடிவத்துல இருக்கு. அதனுடைய நீளமானது 24 மீட்டர், அகலம் வந்து 15 மீட்டர், அகலம் 15 மீட்டர். அப்ப நமக்கு அந்த நீச்சல் குளத்துல தண்ணி எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கல. பாத்துக்கோங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் அந்த குளத்தில் குதிக்கும் போது, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் அந்த குளத்துல குதிக்கிறாங்க. அந்த குளத்துல எவ்வளவு தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நமக்கு சொல்லல. ஓகேங்களா? இந்த பார்ட் இவ்வளவு தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த குளத்துல எவ்வளவு தண்ணி இருக்கு, அந்த குளத்துல இவ்வளவு தண்ணி இருக்கு அப்படின்னா அந்த நீர் இருக்கக்கூடிய அந்த உயரத்தை வந்து நமக்கு கொடுக்கல. அந்த குளத்துல எவ்வளவு நீர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த உயரம் நமக்கு கொடுக்கல. ஓகேங்களா? ஆனா அந்த குளத்துல குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் அந்த குளத்தில் குதிக்கும் போது, இதுல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் வந்து குதிக்கிறாங்க. அப்ப அது என்ன எண்ணிக்கையிலான ஆண்கள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த குளத்தில் குதிக்கும் போது நீரினுடைய உயரம், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் அந்த குளத்தில் குதிக்கும் போது அந்த நீரினுடைய உயரம் இருக்குல்ல, இந்த நீரினுடைய உயரம் 1 சென்டிமீட்டர் உயரம் தான். 1 சென்டிமீட்டர் உயரம் தான். ஓகேங்களா? 1 சென்டிமீட்டர் உயருது. அப்ப இதனுடைய இந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, இது என்னதான் 1 சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் குதிக்கும் பொழுது உயரக்கூடிய நீரினுடைய அளவு 1 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உயர்கிறது. ஒரு ஆண் சராசரியாக, ஒரே ஒரு ஆண் மட்டும் சராசரியாக வெளியேற்றக்கூடிய நீரினுடைய அளவு 0.1 மீட்டர் கியூப் எனில் அந்த நீச்சல் குளத்தில் குதித்த எத்தனை ஆண்கள் அந்த நீச்சல் குளத்தில் குதிக்கிறாங்க அப்படின்றதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? அப்ப இந்த எண்ணு தான் கேட்கறான், எத்தனை ஆண்கள் குதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, இதனுடைய நீளம் என்னது 24 மீட்டர், இதனுடைய அகலம் என்னது, அந்த நீரினுடைய அகலம் 15 மீட்டர், இது வந்து 24 மீட்டர். நம்ம இந்த ஃபுல்லா இந்த உயரத்தை கண்டுபிடிக்காம நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த 1 சென்டிமீட்டருக்கு மட்டும், இந்த 1 சென்டிமீட்டருக்கு மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா கன அளவு கண்டுபிடிக்க போறோம். இந்த உயர்ந்துச்சுல, இந்த உயர்ந்த நீர் எவ்வளவு அப்படின்றதுக்கு மட்டும் நம்ம கன அளவு கண்டுபிடிக்க போறோம். அதாவது எவ்வளவு நீர் வந்து இந்த எண் எண்ணிக்கையிலான ஆண்கள் குதிக்கும் போது உயர்ந்தது அப்படின்றதுக்கான கன அளவு மட்டும் கண்டுபிடிக்க போறோம். அது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? N into 0.1 metre கியூப்க்கு ஈக்குவலா இருக்கும். அதாவது எத்தனை ஆண்கள் குதிச்சாங்க அப்படின்றதுக்கு ஈக்குவலா இருக்கும். பாருங்க, L into இதை வந்து B into இந்த 1 சென்டிமீட்டர் நான் கேபிட்டல் ஹெச்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அப்ப B into H is equal to N into 0.1 metre cube. ஓகேங்களா? ஒரே ஒரு ஆண் வெளியேற்றக்கூடிய நீரினுடைய அளவு 0.1 மீட்டர் கியூப். அப்ப டோட்டலா எவ்வளவு, எத்தனை ஆண்கள் குதிச்சாங்க, அது வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? இந்த வெளியேற்றிய நீரினுடைய கன அளவுக்கு ஈக்குவலா இருக்கும். புரியுதா? இதுதான் கொஸ்டின். அப்ப நீளம் என்னது? 24 மீட்டர், 24 மீட்டர் இன்ட்டு அகலம் 15 மீட்டர் இன்ட்டு இந்த வெளியேறின, அதாவது அளவு அப்படின்னா சென்டிமீட்டருங்க, ஒரு சென்டிமீட்டர் நல்லா இருக்குங்க. இது எல்லாமே மீட்டர் இருக்கு, மீட்டர் இருக்கு. Into 0.1 metre cube. அப்ப இந்த ஒரு சென்டிமீட்டரை மீட்டர் கியூபுக்கு மாத்தணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 100 சென்டிமீட்டர் is equal to 1 metre. ஓகேங்களா? அப்ப 1 சென்டிமீட்டர் is equal to எத்தனை அப்படின்னா 1 100ஆல வகுக்கணும். ஓகேங்களா? 100ஆல வகுக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 0.01 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ ஒரு centimetre is equal to 0.01 metre. அதை நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா 24 இன்ட்டு 15 இன்ட்டு 0.01 மீட்டர். ஓகேங்களா? மீட்டர் இங்கே தேவையில்லை, எல்லாமே மீட்டருக்கு மாற்றியாச்சு. Is equal to N into 0.1. ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணோம்னா 24 இன்ட்டு 15 என்ன வரும்? 20 0 1 2 5 10 1 4 19 14 0 6 0.01 is equal to into 0.1 metre cube. ஓகேங்களா? இது என்ன ஆகும்? இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்க ரெண்டு ஜீரோ தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படின்னா 3.6 2 0 1 2 2 0 தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா 3.6 is equal to n into 0.1. ஓகேங்களா? அப்ப n வேணும் அப்படின்னா இதை என்ன பண்ணுவோம்? 0.1 metre cube. அப்ப நமக்கு n வந்து வேணும். ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இது 3.6 மீட்டர் கியூப். ஓகேங்களா? இங்க 3.6 மீட்டர் கியூப் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க 36ஆல மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன ஆயிரும்? இங்கேயும் 3.6 மீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகேங்களா? அப்ப 36 அப்படிங்கிறது என்னது answer. N is equal to 36 அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேங்களா?
JD student இல்லம்மா, ப்ரொஃபசர்.